தஞ்சை இரா பெரியார் செல்வம் அவர்களுக்கு மாவட்ட திராவிடர் கழகம் சார்பாக. துணை பொதுச் செயலாளர் மா மதிவதனி அவர்களுக்கு மாவட்ட திராவிடர் கழகத்தின் சார்பாக.
அனைவருக்கும் வணக்கம். திராவிடர் கழகத்தினுடைய தலைவர், தமிழர் தலைவர், நம்முடைய குடும்ப தலைவர் தகைசால் தமிழர் ஆசிரியர் அவர்கள் இன்னும் சற்று நேரத்தில் இந்த பொதுக்கூட்ட மேடைக்கு வர இருக்கிறார். இன்றைக்கு காலை திராவிடர் கழகத்தின் சார்பிலே நடைபெற்ற பொதுக்குழுவில் நிறைவேற்றப்பட்ட 14 தீர்மானங்களை விளக்கி இன்று மாலை இந்த பொதுக்கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த கூட்டத்தினுடைய தலைவர் மாவட்ட கழகத்தின் தலைவர் ஐயா பூசி இளங்கோவன் அவர்களே, வரவேற்புரையாற்றிய ஐயா அன்பு சித்தார்த்தன் அவர்களே, முன்னிலை ஏற்றிருக்கக்கூடிய மாவட்ட கழகத்தின் செயலாளர் ஐயா யாழ் திலீபன் அவர்களே, சிறப்புரையாற்ற இருக்கக்கூடிய கழகத்தின் துணைத் தலைவர் ஐயா கவிஞர் அவர்களே, கழகத்தின் செயலவை தலைவர் வழக்கறிஞர் அம்மா வீரமர்த்தினி அவர்களே, கழகத்தின் பொருளாளர் ஐயா குமரேசன் அவர்களே, இந்த பொதுக்குழுவையும் பொதுக்கூட்டத்தையும் திறம்பட அனைவரையும் ஒருங்கிணைத்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய கழகத்தின் பொதுச் செயலாளர் ஐயா துரை சந்திரசேகரன் அவர்களே, மாநில ஒருங்கிணைப்பாளர்கள் ஐயா தஞ்சை ஜெயக்குமார் அவர்களே, உரத்தநாடு குணசேகரன் ஐயா அவர்களே, பன்னீர்செல்வம் ஐயா அவர்களே, ஊகல் வேளாங்கன் ஐயா அவர்களே, கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் அண்ணன் பிரின்ஸ் NRS Periyar அவர்கள் உள்ளிட்ட அனைத்து நிலை பொறுப்பாளர்களே, ஆங்காங்கே நின்று கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய சிதம்பரம் பகுதிவாழ் பொதுமக்களே, உங்கள் அனைவருக்கும் நான் சார்ந்திருக்கக்கூடிய திராவிடர் கழகத்தின் சார்பிலே அன்பு வணக்கம். அருமை தோழர்களே, பொதுவான பொதுமக்கள் சிதம்பரம் பகுதியிலிருந்து வந்திருக்கக்கூடியவர்கள் இங்க உட்கார்ந்திருக்கீங்க. அதுல நிறைய பேர் நாங்க முழக்கம் போட்டுட்டு வந்தப்ப கூட எங்களிடத்தில் கேள்வியை கேட்ட ஒரு 2 பேர் வந்து அமர்ந்திருக்கிறீர்கள். என்ன பேசுவீங்க, எதுக்கு இந்த பொதுக்கூட்டம் அப்படின்னு கேட்டீங்க. காலையில் நடைபெற்ற பொதுக்குழுவினுடைய தீர்மானத்தை விளக்கி பொதுக்கூட்டம்னு சொன்னோம். எல்லா கட்சிகளிலும் பொதுக்குழு நடக்கும், இயக்கங்களில் பொதுக்குழு நடக்கும். அந்த பொதுக்குழுல ரிசல்யூஷன் சொல்லக்கூடிய தீர்மானங்களை நிறைவேற்றுவார்கள். ஆனால் மற்ற அமைப்புகளும் கட்சிகளும் ஏற்படுத்தக்கூடிய அல்லது இயற்றக்கூடிய தீர்மானத்திற்கும் திராவிடர் கழகம் நிறைவேற்றக்கூடிய தீர்மானங்களுக்கும் பாரதூரமான வித்தியாசம் இருக்கிறது. அது என்ன வித்தியாசம்னா, மற்ற கட்சிகளும் அமைப்புகளும் இயற்றக்கூடிய தீர்மானங்கள் தீர்மானங்களாகவே இருந்துவிடும். திராவிடர் கழகம் இயற்றக்கூடிய தீர்மானங்கள் சட்டங்களாக மாறக்கூடிய வலிமையை பெற்றது நம்முடைய கழகத்தினுடைய தீர்மானங்கள். அப்படி என்ன இது வரைக்கும் நடந்திருக்கு அப்படின்றத சொல்லிட்டு இன்றைக்கு இயற்றப்பட்டிருக்கக்கூடிய தீர்மானங்கள் எந்த அளவிற்கு முக்கியம் என்பதை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அருமை தோழர்களே, மேடையில் வழக்கறிஞர் அம்மா வீரமர்த்தினி அவர்கள் இருக்கிறார்கள். இந்த கூட்டத்திலேயே நிறைய வழக்கறிஞர்கள் இருக்கிறோம். நான் ஒரு வழக்கறிஞர். நிறைய எங்களுக்கு வரக்கூடிய வழக்குகள் பெரும்பாலும் என்னவா இருக்கும்னா, அவங்க அப்பா ரொம்ப பாசக்காரா இருப்பாரு, அண்ணன் தம்பி தங்கச்சிக்காக உயிரை கொடுக்கிற பாசமலர் பார்ட் 2வா கூட இருப்பாங்க. எல்லாம் தரோம், நகை கொடுக்கிறோம், காசு கொடுக்கிறோம், வரதட்சணை கொடுக்கிறோம், சொத்துல மட்டும் உரிமை கேட்காத. ஒரு ஏக்கர் நிலம் இருந்தா கூட அதுல பாதி உனக்கு தர முடியாது என்று சொந்த தந்தையும் கூட பிறந்த உடன் பிறந்த சகோதரர்களும் சொன்ன போது 1929 ஒரே ஒரு தலைவர் தான் உலக வரலாற்றில் ஒரு தந்தைக்கு பிறந்த இரண்டு குழந்தைகளில் ஒன்று ஆணாகவும் மற்றொன்று பெண்ணாகவும் இருந்தால் ஆணுக்கு என்ன உரிமை இருக்கிறதோ அந்த சரிசமமான சொத்தில் உரிமை பெண்ணுக்கும் வேண்டும் என்று சொன்ன தலைவர் தந்தை பெரியார் அவர்கள். சொன்னாரே, நடந்துச்சா? 29ல தீர்மானம் போட்டாரு. அந்த தீர்மானம் எங்க போச்சுன்னு கேட்டா 1989 தமிழ்நாட்டில் பெண்களுக்கு சொத்தில் உரிமை உண்டு என்று முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் சட்டம் இயற்றினார். பெரியாருடைய தீர்மானம் சட்டமானது. 1931 நீங்க வர வழியில பார்த்திருப்பீங்க, சிலம்பத்தில் இருந்து வந்திருக்கக்கூடிய பொதுமக்கள், இளைஞர்கள், நாங்க முழக்கம் போட்டுட்டு பேரணி வந்தப்ப காவல்துறை அதிகாரிகள் காக்கி உடுப்போட நின்றுட்டு இருந்தாங்க. அந்த காக்கி உடுப்பை பார்த்த உடனே பொதுவான எல்லா மனிதர்களுக்கும் பயம் வரும். நம்ம போய் என்ன பண்ணுவோம்னா, ஏதாவது தப்பு பண்ணிட்டு மாட்டிக்கிட்டோம்னா அவர் ஆம்பளை போலீஸா இருந்தாதான் பயப்படுவோம், பெண் போலீஸா இருந்தா பயப்பட மாட்டோம்னு சொல்ல மாட்டோம். போலீஸ்னாலே பயப்படுவோம். அப்ப போலீஸ்னாலே பயப்படுவோம்னா பெண்களும் போலீஸ் ஆயிருக்கணும்ல. ஆனால் பெண்கள் காவல்துறையில் அனுமதிக்கப்படவில்லை. காவல்துறையில் பெண்களுக்கு அனுமதி இல்லை. அந்த காலகட்டத்தில் 1931 மூன்றாவது சுயமரியாதை இயக்க மாநாட்டில் தந்தை பெரியார் ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றினார். அது என்ன தீர்மானம்னா, காவல்துறையிலும் இராணுவத்திலும் பெண்களை நியமிக்க வேண்டும். பெரியார் அன்னைக்கு சொன்னப்ப ஒருத்தரும் நம்பியிருக்க மாட்டாங்க, அது எப்படி நியமிக்க முடியும்னு. ஐயா அதுக்கு காரணமும் சொல்றாரு, ஆண் என்பதால் மக்கள் பயப்படவில்லை, அந்த காக்கி உடுப்புக்கும் லட்டுக்கும் தான் பயப்படுறாங்க. அந்த காக்கி உடுப்பை லட்டுவையும் தூக்கி பொம்பளைங்க கையில கொடுத்தா இவங்களை பார்த்து பயந்துட்டு போறாங்க. இதுல என்ன பிரமாதம்னு கேட்டுதான் சரி தீர்மானம் போட்டாரு. என்ன விளைவு, அதனால் என்ன நடந்தது? 1973 டாக்டர் கலைஞர் அவர்களால் தமிழ்நாடு காவல்துறையில் பெண்கள் நியமிக்கப்பட்டார்கள். சரி, அதனால என்னங்க நடந்துச்சுன்னு கேட்டா, இன்னைக்கு தேதியில இந்தியாவிலேயே அதிக பெண் காவல்துறை அதிகாரிகளை கொண்ட முதன்மை மாநிலமாக தமிழ்நாடு இருக்கிறது. அப்ப எங்களுடைய தலைவர் எங்கள் ஐயா பெரியார், தமிழர்களின் தலைவர் பெரியார், தமிழினத்தின் தலைவர் பெரியார், தந்தை பெரியார் போட்ட ஒரு தீர்மானம் கூட நிறைவேறாமல் சட்டமாகாமல் இந்த மண்ணில் தோல்வி அடைந்ததே கிடையாது என்ற வரலாறு திராவிடர் கழகத்திற்கு இருக்கிறது. தந்தை பெரியாருக்கு பிறகு இந்த இயக்கத்தை வழிநடத்தக்கூடிய எங்கள் கழகத்தின் தலைவர் ஆசிரியர் ஐயா வீரமணி அவர்கள். அவர் இல்லாதது ரொம்ப நல்லது. அந்த செய்தியை சொல்றதுக்கு அவருக்கு வயது 92. ஒருவேளை இப்ப அமர்ந்திருந்தாருன்னா 92ன்னு சொல்லாதீங்கன்னு. இப்ப என்னங்கய்யா சொல்றதுன்னா, 29 வயதான துடிப்பு மிகுந்த இளைஞராக நான் இருக்கிறேன் என்று சொல்லுவோம். எல்லாரும் சொல்லலாம், வயசானவங்க யாருக்குமே எங்களுக்கு வயசாயிடுச்சுன்னு சொல்லாதீங்கன்னு வாங்க. செயல் அப்படி இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இளைஞர்களே, தமிழின பெருமக்களே, 92 வயது தலைவர் நேற்றைக்கு காலை திருச்சியில் நிகழ்ச்சி, நேற்றைக்கு காலை புதுக்கோட்டையில் நிகழ்ச்சி, நேற்றைக்கு மாலை திருச்சியில் நிகழ்ச்சி, இன்றைக்கு காலை ஏறக்குறைய 4 மணி நேரம் பொதுக்குழுவில் அமர்ந்திருந்தார். இன்னும் சற்று நேரத்தில் இந்த பொதுக்கூட்டத்திற்கு வர இருக்கிறார். நாளை சென்னை என்று 29 வயது இளைஞர்களுக்கு கற்கொடுத்து பயணிக்கக்கூடிய ஒரே தலைவர் உலக வரலாற்றில் தமிழர் தலைவர் ஆசிரியர் மட்டும்தான். எதுக்குங்க உழைக்கிறாரு? எம்பி சீட்டு வாங்க போறாரா? எம்எல்ஏ ஆக போறாரா? முதலமைச்சராக போறாரா? இல்ல ஏதாவது ராஜ்யசபா சீட்டு கேட்க போறாரான்னா, உங்க இல்லம் தேடி வந்து கருப்பு சட்டத்தை போட்ட நாங்க கவுன்சிலராக கூட ஓட்டு கேட்க மாட்டோம். ஓட்டு கேட்காமல் உரிமை கேட்கக்கூடிய ஒரே கூட்டம் திராவிடர் கழக கூட்டம் தான். பின்ன எதுக்குங்க அவங்க ஐயா அழைகிறாருன்னு கேட்டா, இன்றைக்கு காலை பொதுக்குழுவில் நிறைவேற்றப்பட்ட 14 தீர்மானங்கள். இந்த தீர்மானங்களை நிறைவேற்றிவிட்டு அது சட்டமானால் நமக்கு என்ன, ஆகலனா நமக்கு என்னன்னு வீட்டில் படுத்து உறங்கக்கூடிய தலைவர் அல்ல அவர். மண்டல் கமிஷனை, அந்த பரிந்துரையை மண்டல் சமர்ப்பித்த போது, நாங்கள் இந்தியா முழுவதும் பயணித்து மண்டல் கமிஷனை சமர்ப்பித்து விட்டோம், அதை சட்டமாக்க அமல்படுத்த ஆசிரியர் வீரமணியால் மட்டும்தான் முடியும் என்று மண்டல் கமிஷனை அமல்படுத்த உங்களால் தான் முடியும் என்று பெரியார்கள் சொன்னார்கள். சொன்னது மட்டும் கிடையாது, மண்டல் கமிஷனை அமல்படுத்துவோம் என்று ஆசிரியர் தீர்மானம் நிறைவேற்றினார். மண்டல் கமிஷனை நிறைவேற்ற வைத்தார். 27% இடஒதுக்கீட்டை இதர பிற்படுத்தப்பட்ட மக்கள், இன்னைக்கு ஆண்ட ஜாதி பெருமை பேசுறோம்ல, நாங்க அவங்க இவங்கன்னு, நம்மளாம் யார் தெரியுமா? பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்கள், படிக்க வழி இல்லாமல் இருந்தவர்கள். நிலம் இருக்கும், வீடு இருக்கும், கல்வி இருக்காது. ஒருவேளை கஞ்சிக்கு வழி இல்லாம இருந்தாங்க. இந்த மக்களை எப்படி மீட்டெடுப்பது என்று சிந்தித்த போது கல்வி ஒன்றுதான் ஆயுதம். கல்வியை எப்படி பெறுவது? இடஒதுக்கீட்டின் மூலமாக பெற வேண்டும். இடஒதுக்கீடை எப்படி சட்டமாக்குவது? யாரால் சட்டமாக்க முடியும் என்று இந்தியாவை திரும்பி பார்த்த போது சட்டமே இல்லாமல் 69% இடஒதுக்கீட்டை இந்தியாவிலேயே சட்டமாக்கிய ஒரே மாநிலம் தமிழ்நாடுதான். யார் ஆக்கினா? இன்னைக்கு பிள்ளைங்க நிறைய பேர் வந்திருக்காங்க. கேட்டா ஆளுக்கு ஒரு டிகிரி படிச்சிருக்கான்னு சொல்றாங்க. இந்த டிகிரி படிக்கிறப்ப நீங்க காலேஜ் முதல் நாள் போன உடனே கவுன்சிலிங்ல பிசிக்கு, எம்பிசிக்கு, எஸ்சிஎஸ்டிக்கு ரிசர்வேஷன் இருக்கும். அந்த ரிசர்வேஷனை நீங்க அப்ளை பண்றப்ப யாருக்கு தெரியுமா முதலில் நன்றி சொல்ல வேண்டும்? 69% இடஒதுக்கீட்டை சட்டமாக மாற்றுவதற்கு அந்த சட்டத்தை ஏற்படுத்தி கொடுத்த தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்களுக்கு தான் தமிழ்நாட்டினுடைய இதர பிற்படுத்தப்பட்ட மக்கள் நன்றி தெரிவிக்க வேண்டும். அதுவும் நம்முடைய தீர்மானம். தீர்மானம் சட்டமானது. இன்றைக்கு நிறைவேற்றப்பட்ட இரண்டே தீர்மானங்களை விளக்கி நான் நிறைவு செய்கிறேன். அருமை தோழர்களே, அடிப்படையில உங்களுக்கு தெரியும், கருப்பு சட்டை போட்ட உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இல்லை. ஏன் உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இல்லைன்னு நீங்க என்கிட்ட சண்டைக்கு வர முடியாது. ஏன் சண்டைக்கு வர முடியாதுன்னா, நாங்க பார்க்காத எதையும் நம்புறது கிடையாது, உணராத எதையும் நம்புறது கிடையாது, கண்ணுக்கு முன்னாடி வராத எதையும் நம்புறது கிடையாது. சாகின்ற 95 வயது வரை எங்கள் ஐயா பெரியார் கடவுளை பார்த்ததே கிடையாது, நாங்களும் பார்த்தது கிடையாது. எனவே எங்களுக்கும் கடவுளுக்கும் வாக்கிய வரப்பு தகராறு இல்லை. அதனால கடவுள் இல்லை என்பது பிரச்சனை கிடையாது. ஆனா எங்களுக்கு என்ன தெரியுமா பிரச்சனையா இருக்கு? சிதம்பரம் நடராஜர் கோவில், சிதம்பரத்துல இருக்கு, எல்லாரும் போயிருப்பீங்க. சிதம்பரம் நடராஜர் கோவில்ல நீங்க எல்லாம் கடவுள் பக்தியோடு உள்ள போறப்ப அதுல இருக்கக்கூடிய அந்த தெற்கு பகுதி மட்டும் பூட்டி வச்சிருப்பாங்க. எதுக்கு பூட்டி வச்சிருக்காங்கன்னு சிதம்பரத்தில் இருக்க மக்கள் நியாயமா கேட்டிருக்கணும். கேட்டிருந்தீங்கன்னா உங்க ஆள் ஆளுக்கு ஒரு கதை சொல்லியிருப்பாங்க. அதை சிதம்பர ரகசியம்னு பல நாளா பூட்டி வச்சிருந்தாங்க. அந்த சிதம்பர ரகசியத்தை உடைத்து, ரகசியமும் இல்லை மண்ணாங்கட்டியும் இல்லை, எங்கள் சமூகத்தை சார்ந்த சூத்திர பஞ்சமன் என்ற காரணத்தினால் நந்தன் உள்ளே போனதுனால நீ பூட்டி வச்சுட்ட என்று ரகசியத்தை உடைத்த தலைவர் தமிழர் தலைவர் ஆசிரியர் வீரமணி அவர்கள். இன்னைக்கு காலையில என்ன தீர்மானம் நிறைவேற்றிருக்கோம்னு சொன்னா, இந்திய அரசமைப்பு சட்டம் ஆர்டிகல் 17 பிரிவு 17 என்ன சொல்றதுன்னா, அன்டச்சபிலிட்டி அபாலிஷ், தீண்டாமை ஒழிக்கப்பட்டது. நாங்க ரொம்ப உரிமையோடு கேட்கிறோம், இந்திய குடிமக்கள் என்ற உரிமையோடு கேட்கிறோம், இந்திய அரசமைப்பு சட்டத்தின் படிதான் எங்களுடைய வாழ்க்கையும் அமைந்திருக்கிறது என்ற முறையில் கேட்கிறோம், சட்டத்திற்கு உட்பட்டு கேட்கிறோம். தீண்டாமை ஒழிக்கப்பட்டு விட்டது என்று சொன்னால் நந்தன் சென்ற வழி எதற்காக மூடப்பட்டிருக்க வேண்டும் என்று தீர்மானத்தை திராவிடர் கழகம் இயற்றி இருக்கிறது. இன்னொரு தீர்மானம், நீங்க சிதம்பரம் கோவிலுக்குள்ள போனீங்கன்னா நம்ம எல்லாம் இப்ப பெரியாட்கள் யாராவது வராங்கன்னு சொன்னா பவுன்சர்ஸ் வைப்போம். அவங்க கருப்பு சட்டை கருப்பு பேண்ட் எல்லாம் போட்டு விட்டு ஆளுங்க எல்லாம் பல்கா இருப்பாங்க. அந்த பவுன்சர்ஸுக்கு நம்ம நிறைய காசு கொடுத்து அவங்க தற்காப்புக்காக வைப்போம். சிதம்பரம் நடராஜர் கோவில் இருக்க தீட்சிதர் எல்லாருமே பவுன்சர் கணக்கா உட்கார்ந்துருக்காங்க. எல்லாரும் பவுன்சர்ஸ். எப்படி இவ்வளவு பெருசானீங்கன்னு கேட்டா, அவங்க வீட்டு காசு இல்ல, அவன் வீட்டு காசு இல்ல, கோவில் காசு. கோவில் யார் காசு அப்படின்னு கேட்டா தீட்சிதர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இது எங்களா சொத்து, எங்கள் சொத்துன்றாங்க. தரவுகளின்படி வரலாற்றின்படி தீட்சிதர்கள் வீட்டு சொத்தும் கிடையாது, தீட்சிதர்கள் வீட்டு அப்பா வீட்டு சொத்தும் கிடையாது. அது இந்து சமய அறநிலையத்துறைக்கு உட்பட்டதுதான் என்பதை சட்ட ரீதியாக நாம் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். அது என்னங்க சட்ட ரீதியான்னு கேட்டா, ஒரு கோவில் இருக்கு, அது சோழர்கள் காலத்தில் கட்டப்பட்டது என்பதை வரலாறு நிறுவுகிறது. சோழர்கள் காலத்தில் கட்டப்பட்ட ஒரு கோவில் பொதுமக்கள் பயன்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு கோவில்னா அந்த கோவிலுக்கு பேரு பப்ளிக் டெம்பிள், பொது கோவில். பொது கோவிலை தனியார் யாரும் போயிட்டு ஆக்கிரமிக்க முடியாது. ஆக்கிரமிப்பது மட்டுமல்லாம அட்டூழியம் பண்ணிக்கிட்டு இருக்க. என்ன அட்டூழியம்? குழந்தை திருமணத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த குழந்தை திருமணத்திற்கு பீகார்ல இருந்து, மகாராஷ்டிரால இருந்து, நாக்பூர்ல இருந்து ஓடி வந்த ஆளுநர் ரவி சப்போர்ட் வேணும். குழந்தை திருமணம் நடக்கல, அது நடக்கல, இது நடக்கலன்னு. குழந்தை திருமணம் நடந்தது நிரூபணமாக இருக்கிறது. அருமை தோழர்களே, ரெண்டே செய்தியோடு நிறைவு செய்கிறேன். இவங்கெல்லாம் ரொம்ப நல்லவங்க, தீட்சிதர்கள்லாம் சொத்த ஆட்டையை போடலன்னு யாராவது வக்காலத்து வாங்க வந்தால் அவர்கள் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். 2004ல இருந்து 2008 வரைக்கும் இவர்களுடைய ஒழுக்கத்தை ஆய்வு செய்யக்கூடிய அடிப்படையில் இந்து சமய அறநிலையத்துறையுடைய கட்டுப்பாட்டுல இந்த சிதம்பரம் நடராஜர் கோவிலை கொண்டு வந்தாங்க. அந்த 4 வருடத்தில் மட்டும் சிதம்பரம் நடராஜர் கோவிலுடைய அறநிலையத்துறை காட்டிய கணக்கு 6 கோடி ரூபாய்.
கணக்கு காட்டுறப்ப 6 கோடி ரூபாய் இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் இருந்துச்சு. இன்னைக்கு தேதிக்கு தீட்சிதர்கள் இந்த 6 கோடி ரூபாயை என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க? அங்க வெளியே இருக்கக்கூடிய கடைகளிலிருந்து வரக்கூடிய வருமானத்தை என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்? இல்ல, இது எங்க கோயில், வரக்கூடிய காசை நாங்க தான் வாங்கி சாப்பிடுவோம்னு சொன்னா உண்மையில் கோபம் வர வேண்டியது கருப்பு சட்டைக்காரர்களுக்கு கிடையாது. சிதம்பரம் நடராஜர் கோவிலுக்குள் செல்லக்கூடிய கடவுள் நம்பிக்கையாளர்கள் தான் அதை எதிர்த்து முதலில் குரல் கொடுத்திருக்க வேண்டும். உங்க கோவிலுங்க அது. நாங்க நாளைக்கு வர போறோமா, உள்ள வர போறோமா, கனக சபை மேல ஏறி நிக்க போறோமா, ஏன் எங்களுக்காக தீட்சிதர் அறைய வந்து வாங்கிட்டு வர போறோமா, இல்ல நீ ஏன் கனக சபைக்குள்ள வந்தேன்னு அடிக்க வந்தா வாங்கிட்டு போறோமா? 1 கோடி ரூபாய் கொடுத்தால் கூட அதற்குள் நாங்கள் வரப்போவது கிடையாது, எங்களுக்கு அவசியமும் இல்லை. ஆனால் கடவுள் இல்லை என்று சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு எதற்காக சிதம்பரம் நடராஜர் கோவிலை இந்து சமய அறநிலையத்துறையுடைய கட்டுப்பாட்டுகளை கொண்டு வரணும்னு கேட்கிறோம்னு சொன்னா, எங்கள் தலைவர் பெரியார் கடவுளை மற என்று சொல்லியிருந்தால் அவர் 10ஓடு 11ஆக ஒரு தலைவராக மறைந்திருப்பார். ஆனால் எங்கள் தலைவர் பெரியார் தான் சொன்னார், கடவுளை மற என்பது மட்டுமல்ல நம் கொள்கை, அதற்கு பின்னால் வரக்கூடியதுதான் திராவிடர் கழகத்தின் கொள்கை. கடவுளை மற, மனிதனை நினை என்றார் தந்தை பெரியார். மனிதர்களை நினைக்கிறோம், சமத்துவத்தை நினைக்கிறோம், சமூக நீதியை நினைக்கிறோம். அதனால்தான் இந்து சமய அறநிலையத்துறை சிதம்பரம் நடராஜர் கோவிலை அவர்கள் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வர வேண்டும் என்று நினைக்கிறோம். சரி, இப்போ உங்களெல்லாம் கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்துட்டா மட்டும் என்ன ஆக போகுதுன்னு நீங்க நினைக்கலாம். அருமை தோழர்களே, அழகுனா எது அழகுன்னு கேட்டப்ப நிறைய புலவர்கள் அது அழகு, இது அழகு, பெண்கள் அழகு, அவங்க கூந்தல் அழகு, வந்தது அழகு, போனது அழகுன்னு கவி எழுதினாங்க. ஒரே ஒரு தலைவர் தான் இந்திய துணைக்கண்டத்தில் மட்டுமல்ல உலக வரலாற்றில் சொன்னார், மனிதனுக்கு எது அழகு என்று சொன்னால் மானமும் அறிவும் தான் மனிதனுக்கு அழகு என்று சொன்ன தலைவர் தந்தை பெரியார். அந்த மான உணர்ச்சி வேண்டாமா? அறிவு உணர்ச்சி வேண்டாமா? மான உணர்ச்சியோடும் அறிவு உணர்ச்சியோடும் திராவிடர் கழகத்தை நோக்கி தமிழர் தலைவர் ஆசிரியர் தலைமையிலே தந்தை பெரியாரும் பணிமுடிக்க வாரி வாரி என்று சேர்த்து முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்ந்த பெரியார், வளர்ந்த பகுப்பு.
நேரம்.